கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் 3. விஷ்ணு அவனது காரை கல்லூரி நுழைவு வாயிற்கு அருகில் நடைபாதையை ஒட்டி நிறுத்தியவன் வண்டியை விட்டு இறங்கி சௌமியாவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். அந்த சாலையில் நுழைந்தவனின் நினைவுகள் சில இனிமையான தருணங்களை நினைவு கூர்ந்து அவனிதழில் புன்னகையை தழுவி சென்றது. ஆனால் அந்த நினைவுகளிலும் கௌதமின் தோற்றம் வந்ததால் வந்த புன்னகை தடம் தெரியாமல் போனது. கௌதமை பற்றி ஆழ்ந்து யோசித்தவன் உடனே தனது கைபேசியை எடுத்து அவன் நண்பனுக்கு அழைத்து ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். காரின் மீது சாய்ந்து நின்று தன் அழகிய பற்கள் தெரிய பேசிக் கொண்டிருந்தவனை அந்த கல்லூரி பெண்கள் விஷ்ணுவை ரசனை கொண்ட பார்வையுடன் கடந்து செல்ல அவன் கவனமோ அதில் எதிலும் இல்லை. அடர் நீல நிற ஜீன் மற்றும் வெள்ளை நிற காலர் வைத்த டி ஷர்ட்டை டக்கின் செய்து காலில் சாம்பல் நிற அடிடாஸ் கேன்வாஸ் ஷூஸ் என்று அவன் கம்பீரத்தை பறைசாற்றியது. கையில் கருப்பு மெட்டல் ஸ்ட்ராப்பில் கருப்பு டயல் கொண்ட ஃபாஸ்டாக் கை கடிகாரம் அவன் மணிக்கட்டையை லகுவாக சூழ்ந்திருக்க கண்களில் கருப்பு நிற ரேபான் குளிரூட்டி கண்ணாடி என அனைத்தும் அவன் வசீகரத்தை கூட்டியிருந்தது. கல்லூரியை விட்டு வெளியே வந்த சௌமியா அவனை இடமும் வலமும் பார்த்து தேட அவன் சற்று தொலைவில் நின்று கைபேசியில் பேசிக் கொண்டிருப்பதை கண்டு கொண்டு அவனை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். அவள் நெருங்குவதற்கு முன் எதேச்சியாக திரும்பி பார்த்தவனின் இதயம் தடம் புரண்டது. இணைப்பில் நண்பன் பேசி முடித்தும் அதை கத்திரிக்காமல் அவனுடன் பேசுவது போல் நடிக்க சௌமியா அவனை நெருங்கும் வரை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். முதலில் தலையை மட்டும் திருப்பி பார்த்தவன் இப்போது முழுவதும் திரும்பி நின்று அவளை ரசித்து பார்க்க சௌமியாவுக்கு அவனது உடல் மொழியே சிறு தவிப்பை கொடுத்தது. கருப்பு நிற கலம்காரி சுடிதாரை முழு கை வைத்து தைத்து பாந்தமாக துப்பட்டாவை போட்டுக்கொண்டு தலையை தளர பின்னலிட்டு நெற்றியில் சிறிய வட்ட வடிவ கொண்ட அடர் சிவப்பு பொட்டு, காதில் சிறிய பொன் தோடு, சிவப்பு கல் மூக்குத்தி, கழுத்தை மெல்லிய காற்றை போல் தழுவியிருந்த தங்க சங்கிலி, கண்களை அழுத்தமாக ஒட்டி உறவாடும் மை என அனைத்தும் அவன் மனதை அசைக்க அவளை பார்த்து பேச நினைத்ததே அனைத்தையும் மறந்து நின்றான். அந்த ஆர்ப்பாட்டமில்லா அழகில் மூழ்கியவன் தன்னையும் மறந்து பியூட்டிஃபுல் என்று சொல்லிவிட அதில் திடுக்கிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவனது குளிரூட்டி கண்ணாடி மறைந்திருந்த பார்வை தீண்டலை உணர்ந்தவள் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொள்ள தன் தவறை உணர்ந்தவன் அதை சரி செய்வது போல் நினைத்து, பியூட்டிஃபுல் பிளான் மச்சி, அப்படியே பண்ணிடலாம் என்று சமாளித்தான். பார்வை வேறெங்கோ இருந்தாலும் செவிகள் அவன் வார்த்தைகளில் இருக்க, ச்ச, நாம தான் தப்பா எடுத்துட்டோம் என்று நினைத்து கொண்டாள். இணைப்பை அப்போதுதான் துண்டிப்பது போல் செய்தவன் அவளை பார்த்து, ஹை போலாமா என்று கேட்டு அவளுக்காக காரின் முன் கதவை திறந்து விட்டான். அவனை ஏறெடுத்து பார்க்க சங்கடம் கொண்டவள் அவன் கழுத்து வரை மட்டுமே விழிகளை பதித்து ஹாய் என்று பட்டும் படாமல் சொல்லிவிட்டு மிகுந்த தயக்கத்துடன் அவன் திறந்து வைத்த கதவருகில் சென்று காரினுள் அமர்ந்து கொண்டாள். அவள் அமர்ந்ததே எதிலோ ஜெயித்தது போல் மனதில் மகிழ்ந்தவன் இதழ்களை மூடி புன்னகையை அடக்கிக் கொண்டு கதவை அடைத்துவிட்டு ஓட்டுநர் இருக்கைக்கு சென்று சீட் பெல்ட்டை போட்டபடி அமர்ந்தான். சீட் பெல்ட் போடு என்று சொன்னதை செய்தவள் அவனிடம் எங்கு அழைத்து செல்லுகிறான் என்பதை எப்படி கேட்பது என்று யோசனையில் அமைதியாக பயணித்தாள். வண்டியை மெதுவாக ஓட்டிக் கொண்டிருந்தவனின் ஓரப்பார்வையின் தீண்டல்கள் பெண்ணவளை தழுவ அவளுக்கு அதன் தாக்கம் உணர்ந்தும் பேசாமல் மௌனமாக வருவது ஒருவித அசௌகரியத்தை கொடுத்தது. ஒரு கட்டத்தில் பேசிதான் ஆக வேண்டும் என்று எண்ணியவள் அவனை பாராமல் எங்க போறோம் என்று மெல்லிய குரலில் கேட்க அவன் செவிகளுக்கு மட்டும் அந்த ஒலி குறைந்த வார்த்தை கூட இசையாக கேட்டதோ? சாலை மீது விழி வைத்தபடி, என் ஃப்ரெண்டு அரவிந்த் ஆத்துக்கு போறோம். நாம பேச போறது சின்ன விஷயம் இல்ல, பொது இடத்துல பேச முடியாதனால அங்க போறோம் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவள் முகபாவத்தை ஓரக்கண்ணால் பார்த்து குறித்து கொண்டவன் அவள் மனதை படித்தது போல், அவ ஆத்துல யாரும் இல்ல, எல்லாரும் ஊருக்கு போயிருக்கா, என்கிட்ட சாவியை கொடுத்துட்டு தான் போயிருக்கான் என்று முடித்தான். அதில் முதலில் நிம்மதியடைந்தாலும் அவனுடன் தனிமையில் பேசுவதை நினைத்து பதற்றம் கொண்டாள். பக்கவாட்டில் தெரிந்த முகத்தை வைத்தே அவள் மனதை புரிந்தவன் அவள் பதற்றத்தை குறைப்பதற்காகவே அவளுக்கு பிடித்த யுவன் சங்கர் ராஜாவின் பாடல்களை ஒலிக்கவிட்டு நண்பனின் வீட்டிற்கு செல்லும் வரை எதுவும் பேசாமல் பயணித்தனர். அரவிந்தனின் வீட்டை அடைந்ததும் இருவரும் இறங்கி உள்ளே செல்ல அவன் பூட்டை திறக்கும் வரை அவள் அக்கம் பக்கம் வேறு யாராவது அவர்களை கவனிக்கின்றார்களோ என்ற அச்சத்தில் சுற்றி பார்த்தாள். ஆனால் அடுத்த வீட்டில் யார் வசிக்கிறார்கள் என்று கூட தெரியாத அண்டை வீட்டுக்காரர்கள் வசிக்கும் இடம் அது என்பதை அவள் அறியாள். உள்ளே சென்று அவளை அமர வைத்தவன் குளிர்சாதன பெட்டியில் இருந்த பழரசத்தை எடுத்து வந்து அவளிடம் நீட்டி தானும் அருந்தியபடி அமர்ந்தான். குடித்து முடிக்கும் வரை இருவரிடமும் பேரமைதி. இருவர் மனதில் வெவ்வேறு சிந்தனைகள் ஓடின. கௌதம் அவ்வளவு பிடிக்குமா என்ற கேள்வியில் சற்றென்று நிமிர்ந்து அவனை பார்க்க அவன் அமைதியாக அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவன் எந்தவித நோக்கத்தில் கேட்கிறான் என்று புரியாதவளோ புருவத்தை உயர்த்தி ரொம்ப என்றாள். அதை கேட்டு இதழ் சுளித்து புன்னகைத்தவன் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள பேசத் தொடங்கினான்.
இங்க பாரு சோமி, நேத்துக்கு நீ அவசரமாக தான் எல்லாத்தையும் சொன்னேன்னு புரிஞ்சுது. ஆனா இதை பத்தி இப்போ முழுசா பேசி தெரிஞ்சுக்கலாம். நீ சொல்றதை வச்சுதான் எனக்கு உங்களுக்கு எப்படி உதவ முடியும்னு என்னால ஒரு முடிவுக்கு வர முடியும் என்றான் நேரடியாக. அந்த ஆதரவான பேச்சில் அவன் மீது நம்பிக்கை வைத்து ஆதி முதல் அந்தம் வரை ஒன்றும் விடாமல் சொல்ல ஆரம்பித்தாள். அவள் பேசி முடிக்கும் வரை எந்தவித இடையூறும் செய்யாமல் அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான் விஷ்ணு. அவள் பேசி முடித்ததும் அவன் முகத்தை ஒரு எதிர்பார்ப்புடன் நோக்க விஷ்ணு பெருமூச்சு ஒன்றை விட்டு எழுந்தவன் அருகில் இருந்த சாளரத்தின் வழியே வெளியே தெரிந்த தோட்டத்தை வெறித்து பார்த்து நின்று அவள் பிரச்சனைக்கு வழிகாணும் முறையை யோசித்துக் கொண்டிருந்தான். ஜீன் பாக்கெட்டில் கைகளை விட்டுக்கொண்டு ஆழ்ந்த யோசனையில் இருந்தவனின் கவனத்தை அருகில் கேட்ட சௌமியாவின் குரல் கலைத்தது. என்னாச்சு? நான் உங்களுக்கு சிரமம் கொடுக்கிறேனா என்று அவள் கேட்க அதுவரை யோசித்துக் கொண்டிருந்ததை மறந்து அவளின் அருகாமை அவனை ஏதோ செய்ய தன் தொண்டையை செருமிக் கொண்டு தலையை அழுந்த கோதியவன், சிரமமெல்லாம் இல்ல, உனக்கு உதவாம யாருக்கு பண்ண போறேன் என்றான். கொஞ்சம் உட்கார்ந்து பேசலாமா என்று அவன் கேட்டதும் இருவரும் அருகில் இருந்த நீள்வெறுக்கையில் அமர்ந்தனர். தன் இரு கைகளை தேய்த்து கொண்டு இருக்கையின் நுனியில் வந்து அமர்ந்தவன் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை அவளிடம் பகிர ஆரம்பித்தான். இங்க பாரு சோமி, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துட்டு அதுல அழுத்தமா இருக்கீங்க. ஆனா இதுல பிரச்சனைகள் நிறைய இருக்கு, அதையெல்லாம் சரி பண்றது ரொம்ப கஷ்டம் என்றான் எடுத்த எடுப்பிலேயே. அதை கேட்டவளின் முகத்தில் ஏமாற்றம் படர, ஆனா நீங்க நேத்துக்கு கொடுத்த நம்பிக்கையில தானே நான் நீங்க என்ற வார்த்தைகளுக்கு தடை விதித்து அமைதியானாள். சொல்லு, நான் தான் என்ன சொல்லணுமோ அதை முழுசா சொல்லு சோமி. கஷ்டம்தான்னு சொன்னேனே தவிர முடியாதுன்னு சொல்லலையே. முதல்ல முக்கியம், என்னை நம்பி வந்தா என்னை முழுசா நம்பணும், புரியுதா என்று அழுத்தமாக கூறினான். அவன் சொல்லில் மெல்ல நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள், நம்பாம தான் இப்ப வந்திருக்கேனா என்றாள். நான் அதை சொல்ல வரல, நீ என்கிட்ட முதல்ல சகஜமா இரு. புது மனுஷால பார்த்தா எப்படி பிஹேவ் பண்ணுவாளோ அப்படி இருக்கு நீ நடந்துக்கிறது என்று வருத்தமாக சொன்னவனை பார்க்க முடியாமல் அமைதியாக தலையை கவிழ்த்து கொண்டாள். அவளது பாரா முகமும் மேலும் அவனை சோதிக்க, முதல்ல என் முகத்தை பார்த்து பேசு என்று சொல்லியதும் உடனடியாக அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவளது கவலை கொண்ட கண்களை பார்த்ததும் அதுவரை இருந்த கோபம் அந்த கண்மையோடு கரைந்து போனது போல் அமைதியானான். இப்போது குரலில் மென்மையை காட்டி, ஆமா, நான் தான் நிச்சயம் மட்டும் பண்ண சொன்னேன். 6 மாசம் தள்ளி போட்டதுக்கு காரணம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ண. நேத்துக்கே உங்களை பத்தி சபையில சொல்லியிருந்தா அனாவசியமா எல்லாருக்கும் மனசு கஷ்டம் தானே. எல்லாரையும் விடு, ஜானகி மாமியை பத்தி நினைச்சியா? அவ ஹெல்த் கண்டிஷன் புரிஞ்சுன்றதால தான் எல்லாரும் எதிரில் அப்படி சொல்லும்படியா ஆயிடுத்து என்றதற்கு நீண்ட விளக்கத்தை கொடுத்தான். அவனின் அக்கறை அவளிடம் சிறு மாற்றத்தை ஏற்படுத்த, சாரி விஷ்ணு, உங்களை சங்கடப்படுத்த அப்படி சொல்லல. இப்ப என்ன பண்றதுனே தெரியல. நீங்களும் கஷ்டம்னு சொன்னதால வழி தெரியாம நடுக்காட்டுல நிக்கிற மாதிரி ஆயிடுத்து.
அதான் அப்படி சொல்லிட்டேன் என்று மானசீகமாக மன்னிப்பு கேட்டாள்.
சரி விடு, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு. இப்போ எப்படி உரிமையா என்னை விஷ்ணுன்னு கூப்பிட்டியோ அதே மாதிரி இனியும் கூப்பிட்டாதான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்
என்று தன் இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டியவன் இருக்கையில் சாய்வாக அமர்ந்த குறும்பாக சொல்ல, அப்போதுதான் அவளுக்கு தான் நீண்ட வருடங்களுக்கு பிறகு அவனை உரிமையாக பெயரை சொல்லி அழைத்தது உரைத்தது. திருத்திருவென முழித்தவள் அதற்கு எப்படி பதில் சொல்வது என்று தடுமாற அவன் அவளது அவஸ்தையை ரசித்துக் கொண்டிருந்தான். அவள் பார்ப்பதற்குள் தன் பார்வையை மாற்றிக்கொண்டு அடுத்து செய்ய வேண்டியவையை அவளிடம் அடுக்கினான்.
எனக்கு கௌதம முதல்ல மீட் பண்ணணும். அவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸ் முழுசும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இப்போதைக்கு ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. மெதுவாக தான் நம்மளோட செயல் இருக்கணும். நான் நம்ம ஆத்துல கன்வின்ஸ் பண்ண என்ன பண்ணணுமோ அதை பிளான் பண்றேன்
என்றான். கண்டிப்பா அவன்கிட்ட சொல்றேன், ஆனா ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்று தயங்கியபடி அவள் கேட்க,
என்ன சொல்லு
என்றதும், அது கௌதம் கொஞ்சம் சென்சிட்டிவ், இந்த கல்யாணத்துல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கான். இதுல கொஞ்சம் தப்பா போனா கூட அவனால இதை தாங்கிக்க முடியாது. நம்ம பிளான்ல எங்கேயாவது அவன் கோபப்பட்டு பேசினா அத மனசுல எடுத்துக்காதீங்க ப்ளீஸ் என்று சௌமியா கண்களை சுருக்கி தலையை மெல்ல ஆட்டி கேட்க, அப்போது அவள் கண்கள் செய்த ஜாலம் அவன் மனதின் ஆழம் வரை சென்று குளிர் பரவ, பிறகு தன் மனம் போகும் போக்கை உணர்ந்து அவசரமாக அதற்கு கடிவாளமிட்டான். அவள் அப்படி கெஞ்சி கேட்டதும் பதில் சொல்லாமல் அவள் விழிகளில் தன்னை தொலைத்து தேடிக் கொண்டிருந்தான். அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பதில் அவள் சங்கடம் கொண்டு நெளிந்து, சாரி, நான் அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டேன் என்றாள். அதற்கு மெல்லிய புன்னகை சிந்தியவன்,
உனக்காக உன் கௌதம புரிஞ்சுக்கிறேன், ஹாப்பியா
என்று அந்த உன் கௌதமில் அழுத்தமிட்டு சொல்ல அவள் பதில் பேச முடியாமல் தலையை மட்டும் சரி என்று அசைத்தாள். அதன் பிறகு சில நொடிகள் இருவரும் மௌனமாக இருக்க,
சரி, முக்கியமா சில விஷயம் சொல்லணும். நான் சொல்றத முழுசா கேட்டுட்டு அப்புறம் சந்தேகம் இருந்தா கேளு
என்றான் விஷ்ணு. அதை சௌமியா ஆமோதித்ததும் அவன் சில கட்டளைகளை உரைக்க ஆரம்பித்தான்.
முதல்ல நம்ம ஆத்துல நம்மளை எல்லாரும் நம்பணும். முக்கியமா ஜானகி மாமியை நீ தான் நம்ப வைக்கணும்
என்றதும் அவள் முழித்து பார்த்தாள்.
எதுக்காக சொல்றேன்னா, நீ முழு மனசோட தான் என்ன
என்று சொல்லி சற்று இடைவேளி விட்டவன் தன் தொண்டையை செருமிக் கொண்டு வார்த்தைகள் சிக்கிக் கொள்ள,
என்னை மனசார தான் ஏத்துண்டு நிச்சயம் பண்ணிக்கிற மாதிரி நீ நடந்துக்கணும். இது எல்லாத்துக்கும் பொறுத்தவரை உண்மையான நிச்சயதார்த்தம். ஆனா இது எல்லாம் உங்களுக்காக நடத்தும் நாடகம்னு நம்ம 3 பேருக்கு மட்டும்தான் தெரியணும்
என்று முடித்தான். அதை கேட்டவளின் மனது வலித்தாலும் அவனிடம் என்ன பதில் சொல்லுவது என்று புரியாமல் கைகளை பிசைந்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். அவளின் பதற்றத்தை உணர்ந்தவன் அதை மாற்றும் பொருட்டு மீண்டும் தொடர்ந்தான்.
சாரி சோமி, இதை உன் மனசை கஷ்டப்படுத்த சொல்லல. மாமி முதல்ல நம்புனாதான் எல்லாத்தையும் நம்மளால பண்ண முடியும். எந்த இடத்துலையும் சந்தேகம் கொடுக்காத மாதிரி நடந்துக்கோ. மாமி மட்டும் இல்ல, ஆத்துல இருக்கவ எல்லாருக்கும் அப்படி ஒரு தோற்றத்தை நாம உண்டு பண்ணணும்
என்றான். அதுக்கு என்ன பண்றது என்றாள் சௌமியா.
அவ எதிரே இயல்பா காட்டிண்டாலே போதும். உதாரணத்துக்கு உண்மையா நிச்சயம் பண்ணிக்கிறவா எப்படி நடந்துப்பாளோ அப்படி இருந்தா போதும். அப்படி இருந்தா இப்போதைக்கு எந்தவித சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்காம இருக்கலாம். அடுத்து மாமியை எப்படி அணுகணும்னு யோசிக்கணும். அதுக்கு முன்னால ஆத்துல இருக்கிறவ எல்லாரும் மனசு மாறி இதை ஏத்துக்க வைக்கணும். அவ எல்லாரும் சம்மதம் கொடுத்தாலே மாமியை கன்வின்ஸ் பண்றது சுலபம். ஆனா இங்க எந்த இடத்துலயும் மாமிக்கு துளி கூட சந்தேகம் வர மாதிரி நாம நடந்துக்க கூடாது. அது வரைக்கும் நீ கௌதம பத்தி மாமி எதிர பேசவே பேசாத. இது எல்லாமே நல்லபடியா முடியணும். நான் கல்யாணத்தை தள்ளி போட சொல்லி டிராமா பண்ணது இதுக்காக தான். எதையும் உடனே மாத்த முடியாதுதான். ஆனா நான் கேட்ட அவகாசத்துக்கு முன்னாடியே இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன். இது உங்களுக்கு நான் கொடுக்கிற வாக்கு
என்று கூறினான். அவன் பேச்சில் நெகிழ்ந்தவள் அதுவரை அவனிடம் இருந்த விலகல் மறைந்து பழைய சௌமியாக அவனிடம் மாறத் தொடங்கினாள். கண்கள் கண்ணீரில் பளபளக்க, இதழ்கள் விசாலமாக புன்னகைக்க, முகத்தில் அளவில்லா சந்தோஷம் குடியேற அவனை நன்றி கலந்த பார்வை வீசி, ரொம்ப thanks Vishnu, எனக்கு நான் இப்பவே சாதிச்சிட்ட மாதிரி இருக்கு, வார்த்தை கூட எதுவும் சொல்ல வரல என்று உணர்ச்சி பூர்வமாக பதிலளித்தாள்.
ஹே, எதுக்கு thanks எல்லாம் சொல்ற? நான் யார் உனக்கு? ஆனா எனக்கு ஒரு சின்ன நிபந்தனை இருக்கே
என்றான் பீடிகையுடன். என்னன்னு சொல்லுங்கோ, கண்டிப்பா பண்றேன் என்றாள்.
என்கிட்ட பழைய சௌமியாவா இருப்பியா? நான் அன்னிக்கும் இன்னிக்கும் எப்பவுமே அதே விஷ்ணுவா தான் இருக்கேன் சௌமி. ஒரு கசுனா கூட என்கிட்ட இருக்க மாட்டியா? நடக்க போற இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில வேற வேற திசையில போகலாம். அதுக்கப்புறம் எனக்கு மீண்டும் உன் கூட இந்த மாதிரி மனசை விட்டு பேசுற சந்தர்ப்பம் கூட கிடைக்காம போகலாம். அதனால இது எல்லாம் முடியிற வர என்கிட்ட பழைய சௌமியாவா நீ இருப்பியா
என்று அவள் விழிகளில் தன் விழிகளை கலக்கவிட்டு மனப்பூர்வமாக யாசித்துக் கொண்டிருந்தான். அவன் அப்படி கேட்டதும் அவளது இதயம் வேகமாக துடித்தது. அவளது அச்சம் கொண்ட முகமும் எச்சில் விழுங்க முடியாமல் சிக்கியிருக்கும் தொண்டை குழியையும் கண்டவனின் மனம் அவனை அறியாமல் அவளிடம் ஏங்கி நின்றது. என்ன விஷ்ணு இப்படி கேக்குறீங்க? நான் எப்பவுமே உங்க கசன் சௌமியா தான். நடுவுல ஏற்பட்ட பிரிவு அதுக்கு நாம பொறுப்பில்லதான். ஆனா அதுக்காக உங்களை நான் மறக்கல. இப்படியெல்லாம் பேசி நீங்க தான் இப்போ என்ன புது ஆளா பாக்குறேள் என்று முடித்தாள். அவள் பதிலில் நிம்மதி அடைந்தவன் இதழ்கள் மட்டும் அல்லாது கண்களும் சேர்ந்து புன்னகைக்க,
thanks thanks Soumi, இது போதும் எனக்கு
என்றான் மகிழ்ச்சியுடன். பிறகு இருவரும் பொதுவாக பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்ப சௌமியாவை அவள் வீட்டில் விட எண்ணியவன் அவளிடம் சொல்ல அவளும் மறுப்பு கூறாமல் சம்மதித்தாள். இப்போது இருவர் மனதிலும் ஒருவித நிம்மதி படர்ந்திருந்தது. மனதில் இருந்ததை கொட்டிவிட்ட திருப்தி அவளிடத்திலும், கிடைத்த சந்தர்ப்பத்தை வைத்து அவளுடன் இருக்கப் போகும் அந்த சில மாத காலத்தில் அவளறியாமல் அவள் மனதில் விதைக்கப் போகும் தன் காதலை நினைத்து நிம்மதியடைந்தான். ஆனால் அதை அறியாத பேதையோ அவனை முழுவதும் நம்பி தன் அன்னையின் முன்பும் உறவினர் முன்பும் அவன் ஆட்டி வைக்கப் போகும் பொம்மையாக இருக்கப் போவதை உணராமல் மகிழ்ச்சியாக இருந்தாள்.
அவனை முழுவதும் நம்பி தொடங்கியிருந்தாள். ஆனால் விஷ்ணுவின் மனதில் இருக்கும் காதல் சௌமியாவுக்கு தெரிய வரும் காலத்தில் அவளது நிலை என்னவாக இருக்க நேரும்? விதியின் வசத்திலும் விஷ்ணுவின் திட்டத்திலும் அவள் சிக்கியிருக்க சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கப் போகும் விஷ்ணுவின் எண்ணம் நிறைவேறுமா? கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.